ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ சட்டசபையில் வந்துட்டு 2 திராவிட கட்சிகள் தான் திருப்பியும் உள்ளே போயிருக்காங்க. வேற எந்த ஒரு கட்சிகளுக்கும் இடம் இல்லை. அப்படிங்கிறப்ப நாம் வந்துட்டு எங்கிருந்து நம்ம வந்து நம்மளுடைய போராட்டத்தை தொடங்குறது அவங்களுக்கு?
இவங்க ஒன்றுமே நீங்கள் மக்கள் மன்றத்தில் தான் போய் நீங்கள் கருத்தியல் புரட்சியின் மூலமாக தான் வெல்ல முடியும். நீங்கள் 50 ஆண்டு கால ஒரு அழுக்க ஒரு ஒரு தீமையை ஒரே நாளில் நீங்கள் கூட்டி தள்ளிடுறது, குறுகிய காலத்தில் பண்ணிடுறதுங்கிறது இல்லை. இப்போ டெல்லி போல் ஒரு குறுகிய நிலப்பரப்புனா பரவாயில்ல, ஆனால் இங்கே வந்து இது ரெண்டும் வந்து பெருத்த திராவிட பூதங்கள். தீய ஆட்சி முறையில் ஊழல், லஞ்சம், உண்மை நேர்மையான நிர்வாகத்தை ஒழிச்சிட்டு ஊழல் லஞ்சம். இப்போ எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு பேசி வந்தவங்க எங்கும் ஊழல் எதிலும் லஞ்சம்னு கொண்டு வந்துட்டாங்க. இந்த கட்டமைப்பில் வலுவாக குட்டி குட்டியாக மன்னர்களை உருவாக்கி சம்பாதிக்க வச்சு எங்கும் பணத்தை நிறைச்சி வச்சிருக்கிறதுனால இது எளிதாக அவங்களால சாத்தியப்பட்டுருது. இங்கே உள்ளே இருந்துட்டு இது என்ன செய்யும்? மறுபடியும் இவங்க என்ன செஞ்சாலும் எதிர்த்து பேசிட்டு இருக்கும், இவங்க என்ன செஞ்சாலும் எதிர்த்து பேசிட்டு இருக்கும். இவர் வெளிநடப்பு செய்வாங்க. இவர் ஐயா கலைஞர் உள்ளே போக போகிறது இல்லை, போனாலும் அவரால் அவரை இவங்க ஒன்றும் இது பண்ண போகிறது இல்லை. இப்போ இந்த மாதிரி நிலையில் இது என்ன மறுபடியும் மோசமான இதாக தான் வரும். தடுக்க ஆள் இல்லைன்னா தன்னை அதே கொள்ளையும் ஊழலும் லஞ்சமும் பெருத்து கொண்டு தான் போகும். இப்போ இந்த கருத்தியில் இந்த இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட எடுத்து எடுத்து கொண்டு போய் நீங்கள் என் தாய் தந்தையரை சரி பண்ணுறதுக்கு விட என் தம்பி தங்கைகளை சரி பண்ணி பகருக்குள்ளே ஒரு நெல்மணியை தேடுறதை விட புதுசாக வேலை விதைச்சி வேலையை வச்சுட்டு போயிடலான்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் இந்த வேலையை செய்கிறோம். அதனால தான் நம்ம தொலைநோக்கோட 8வது 10வது படிக்கிற பிள்ளைகள் அவங்க தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க அந்த பிள்ளைகளுக்கு வந்து இந்த உணர்வை ஊட்டி அவனுக்குள்ள ஒரு தூய அரசியலுக்கான பார்வை, மண்ணை மக்களை தன்னலமற்று நேசிக்கிற ஒரு அரசியலை அவனுக்குள்ளே விதைக்கணும். அது விதைக்கலைன்னா அவனும் நாளைக்கு வாக்காளனா இல்லாமல் வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற விற்பனையாளனாக தான் மாறி நின்றுவான். இப்போ இதில் என்ன வழி வருதுன்னா, நமக்கு வழியாக இருக்குன்னா, உரிமையை விற்கிற வியாபாரம் செய்கிற என் மக்களின் உரிமைக்கு தான் நம்ம போராடுறோம்னு நினைக்கும் போது தான் நம்ம வலிக்குது.
கண்டிப்பா.
ஆனால் அதுக்கு வந்து அவனை ஒன்றுமே நீங்கள் செய்ய முடியாது. ஏன்னா அவனுடைய வறுமை நிலையில் நின்னீங்கன்னா நானும் பக்கத்துல இருந்தால் வாங்கத்தான் செய்வேன். அந்த ஏழ்மையை வந்து நிரந்தரமாக அவனுக்கு வைக்கணுங்கிறது தான் இந்த ஆட்சியாளர்களுடைய இது. எல்லாமே ஏமாற்று. நீங்கள் பார்க்குறீங்க, 100 யூனிட் மின்சாரம் நாங்கள் கேட்டோம்ல, தடையற்ற மின்சாரம் தான் கேட்குறோமே ஒழிய 100 யூனிட் மின்சாரம் இலவசத்தில் இழக்கிறதை எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் ஏற்கனவே உற்பத்தியில் முதலீடு செய்யலை, நீங்கள் வாங்கத்தான் செய்கிறீங்க, செலவினங்களில் தான் முதலீடு செய்கிறீங்க. இப்போ ஏற்கனவே 5700 மெகாவாட்டு நீங்கள் பிற மாநிலங்களையும் தனியார் முதலாளிகள்ட்டையும் வாங்குறீங்க. 1 லட்சம் கோடி மின்துறைக்கு மட்டுமே கடன் இருக்குது. இப்போ இதில் இந்த 100 யூனிட் இந்த 5 ஆண்டுகளுக்கு இழக்கிறதை எப்படி கொண்டு வருவீங்க? கணக்கு போட்டு பார்த்தா ஜெயலலிதா அம்மையார் அறிவிச்சிருக்க இலவச திட்டங்களை மட்டுமே நிறைவேற்றி முடிக்க 15 லட்சம் கோடி தேவைப்படும். இதுக்கு பணம் எங்கேருந்து வருது?
நீங்கள் நம்பி இருக்கிறதே வெறும் சாராய பொருளாதாரம். அதில் நாங்கள் வாழவே முடியாது, சாகத்தான் செய்யணும்.
நீங்க
அப்போ நீங்கள் அந்த சாராய பொருளாதாரத்தை மாற்றி மற்றபடி நீங்கள் வேறு எந்த வழியில் நீங்கள் பொருளாதாரத்தில் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டுவீங்கன்னா அதுக்கு வழி இல்லை. அப்போ இந்த மாதிரி திட்டங்கள் வெறும் ஒரு கவர்ச்சிகரமான அறிவிப்பு இப்படி தான் இருக்குமே ஒழிய, ஒரு புதிய ஆட்சியே நம்ம கனவு காண்றது போல் இந்த நாட்டில் இவங்க கொண்டு வருவாங்கங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை.
கிடையாது.
அதே கொடுமை இன்னும் கூடுதல் கொடுமையோடு தொடரப்போகுது, அவ்வளோதான்.